Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் 30 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட கட்டிடங்களை எல்லாம் புதிதாக கட்டித்தரும் பணிகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடர்ச்சியாக கட்டித்தந்து அவர்களுக்கு புதிய வீடுகளை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் சைதாப்பேட்டையில் 1800 வீடுகள் கோட்டூர்புரத்திலும், அப்பாவு நகர், சுப்புப்பிள்ளை தோட்டம் ஆகிய இடங்களில் 522 வீடுகளும் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த 2322 வீடுகளும் மிக விரைவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வழங்கவிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு நம்முடைய வாழைத்தோப்பு பகுதியில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் 504 புதிய வீடுகளை கட்டி பயனாளிகளுக்கு தந்தார்கள். தற்பொழுது 2322 வீடுகள் பணிகள் நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது கோட்டூரிலே இருக்கிற சித்ரா நகர் பகுதியில் 522 குடியிருப்புகள் கட்டப்படும் பணிகள் மிக விரைவில் தொடங்கப்படவிருக்கிறது. இந்த நிலையில் வெங்கடாபுரத்தில் ஒரு 836 குடியிருப்புகள் 1970 தொடங்கி 91 வரை இங்கே கட்டப்பட்ட அந்த குடியிருப்புகள் எல்லாம் இன்றைக்கு சீர் செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் இந்த பகுதி மக்களின் கோரிக்கை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி மற்றும் அரசு நிதியிலிருந்து 2,59,00,000 மதிப்பீட்டில் இந்த குடியிருப்புகளை புனரமைக்கும் பணிகள் தற்போது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு துணை மேயர் அவர்கள், பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டல குழு தலைவர் அவர்கள், அதேபோல் மாநகராட்சி, நம்முடைய குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் போன்ற பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அலுவலர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த பணிகள் தற்பொழுது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. 2,59,00,000 மதிப்பீட்டில் புனரமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. வருகிற மார்ச்சுக்குள் இந்த பணிகள் முடிவடையவிருக்கிறது. 5 ஒப்பந்தக்காரர்கள் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த 5 பேருக்குமே தற்பொழுது ஒரு போட்டி ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 5 பேருக்குமே இந்த குடியிருப்புகளை பொறுத்தவரை அதாவது 28 பிளாக்குகள் இருக்கிறது. இந்த 28 பிளாக்குகளும் இந்த 5 பேருக்கு பிரித்து தரப்பட்டிருக்கிறது. இவர்களில் யார் மிக சிறப்பாக பணியினை செய்கிறார்களோ மக்களின் மதிப்பீடு, அலுவலர்களின் மதிப்பீடுகளை வைத்து அவர்களுக்கு பரிசும் வழங்கப்படவிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த பணி தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த வெங்கடாபுரம் பகுதியை பொறுத்தவரை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடமாக இன்றைக்கு இது மாறி இருக்கிறது. வெங்கடாபுரம் கிராமத்தை ஒட்டித்தான் மிக விரைவில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிற சென்னையின் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகமும் இங்கே ஒரு 4.5 ஏக்கர் நிலப்பரப்பில் மிக விரைவில் அமையவிருக்கிறது. அதற்கான அரசாணை எல்லாம் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருப்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அதோடு மட்டுமல்லாது இன்னொரு சிறப்பு, இந்த குடியிருப்புகளை ஒட்டித்தான் கிண்டி ரேஸ்கோர்ஸ் இருக்கிறது. இந்த கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தை பொறுத்தவரை 118 ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு சுற்றுச்சூழல் பூங்கா பணியினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த பணி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 6 நீர் குளங்களுடன் ஒரு 118 ஏக்கர் நிலப்பரப்பிலான இந்த சுற்றுச்சூழல் பூங்கா பணியும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் இந்த வெங்கடாபுரத்தை ஒட்டி இருக்கிற வேளச்சேரி சாலையும் நம்முடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலையும் சந்திக்கும் இடத்திலிருந்து ஒரு மேம்பாலம் கட்ட தொடங்கப்பட்டு குருநானக் வரை அந்த மேம்பாலம் வரும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மேம்பாலத்தை பொறுத்தவரை 3.2 கிலோமீட்டர் தூரத்திற்கான மேம்பாலம் ஏறத்தாழ 320 கோடி மதிப்பீட்டில் அந்த மேம்பாலம் விரைவில் அடிக்கல் நாட்டப்படவிருக்கிறது. அந்த மேம்பாலம் அமையவிருக்கிற இடத்தில்தான் மெட்ரோ ரயிலும் வரவிருக்கிறது என்கின்ற நிலையில் மேம்பாலம் அமையவிருக்கிற மாநகராட்சி துறையும் அந்த மெட்ரோ துறையும் ஒருங்கிணைந்து தற்பொழுது அந்த திட்ட மதிப்பீடுகளை தயார் செய்வது, அதற்கான அந்த பாதைகளை சரி செய்வது போன்ற பணிகளை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக விரைவில் அந்த பாலப்பணிகள் இங்கே அடிக்கல் நாட்டப்படவிருக்கிறது. அதேபோல் இந்த வெங்கடாபுரத்தை ஒட்டிதான் சர்தார் பட்டேல் சாலை மத்திய கைலாஷ் பகுதியில் ஒரு மேம்பாலம் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 58 கோடி மதிப்பிலான அந்த மேம்பால பணிகள் வருகிற ஜனவரிக்குள் முடிந்து மக்களின் பயன்பாட்டிற்கு திறந்துவிடப்படும் என்று மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே ஆய்வு செய்து அறிவித்திருக்கிறார்கள். இதே சைதாப்பேட்டையில் 621 கோடி ரூபாய் செலவில் 3 கிலோமீட்டர் நீளத்திற்கு சைதாப்பேட்டை தொடங்கி தேனாம்பேட்டை வரையிலான ஒரு மிகப்பெரிய மேம்பாலம் ஒன்று பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் இன்னும் 2-3 மாத காலங்களில் அந்த பணிகளும் முடிந்து சைதாப்பேட்டைக்கு ஒரு பெருமை சேர்க்கப்படவிருக்கிறது. இந்த நிலையில் சைதாப்பேட்டைக்கு இன்னொரு கூடுதல் சிறப்பு, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே சைதாப்பேட்டையில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை தந்து சைதாப்பேட்டையின் புகழுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான மகுடம் சூட்டினார்கள். அதேபோல் சைதாப்பேட்டைக்கு இந்திய அளவிலான தேசிய மூத்தோர் மருத்துவமனையும் அமைவதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் காரணமாக இருந்தார்கள். அதே முதல்வர் அவர்கள் இன்றைக்கு மீண்டும் இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவிலான ஒரு குழந்தைகளுக்கான மிகப்பெரிய மருத்துவமனை ஒரு 480 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மிக விரைவில் அமைவதற்குரிய ஒப்புதலை தந்து அதற்குரிய படங்களை எல்லாம் தேர்வு செய்திருக்கிறார்கள். ஒப்பந்த பணிகள் நிறைவுற்றிருக்கிறது. மிக விரைவில் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் அந்த குழந்தைகள் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டப்படவிருக்கிறது. அந்த மருத்துவமனை சைதாப்பேட்டைக்கு வந்ததற்கு பிறகு உலக அளவிலான குழந்தைகள் நல மிகப்பெரிய மருத்துவமனை சைதாப்பேட்டையில் அமைந்திருக்கிறது என்கின்ற பெயர் சைதாப்பேட்டைக்கு கூடுதல் சிறப்பாக அமையவிருக்கிறது.
சார், MC ராஜா மாணவர் விடுதியில நேற்று இரவு மாணவர்கள் போராட்டம் மேற்கொண்டிருக்காங்க. அடிப்படை வசதி இல்லை, சாப்பாட்டுல தான் புழு இருக்கு.
அடிப்படை வசதிக்காக சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்டடம் இப்பதான் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி தான் திறந்தது. என்னன்னா, MC ராஜா விடுதி என்பது 1960களில் கட்டப்பட்டது. மிக பழமையான கட்டிடம், பயன்படுத்துவதற்கு முடியாத நிலையில் இருந்த கட்டிடம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் 44 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 121 அறைகளுடனான ஒரு பிரம்மாண்ட நட்சத்திர விடுதியை போன்ற ஒரு கட்டிடத்தை கட்டி திறந்து வைத்திருக்கிறார்கள். அந்த கட்டிடத்தில் ஒரு அறையில் 4 பேர் தங்குவது, 484 மாணவர்கள் தங்குவது. அந்த விடுதியில் நூலகங்கள், உணவருந்தும் கூடங்கள், உணவு தயாரிக்கும் இடங்கள் என்று சுற்றுச்சூழல் அமைப்புகள் என்று ஏராளமான வசதிகளோடு கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு நட்சத்திர அந்தஸ்துடன் கட்டப்பட்டிருக்கிற கட்டிடம். நானும் கூட கேள்விப்பட்டேன், நேற்றைக்கு அளிக்கப்பட்ட உணவு தரமாக இல்லை என்பதுதான் புகார். அது சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அது சரி செய்யப்படும். உடனே நீங்க அடிப்படை வசதி இல்லைன்னு சொல்றீங்க, போய் அந்த பில்டிங்கை படம் எடுத்து காட்டுங்க.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.